தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சோழ மன்னர்களுள் புகழ்பெற்று விளங்கியவன் கோச்செங்கட் சோழன். யானை ஏற முடியாத மாட கோவில்களாக எழுபத்தி ஏழு கோவில்களை கட்டி முடித்திருக்கிறான் இந்த கோச்செங்கட் சோழன். அவன் கட்டிய எழுபத்தி ஏழு ஆலயங்களுள் ஒன்றுதான் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சமயபுரம் செல்லும் சாலையில் அமைந்திருக்கும் வாரணபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பஞ்சபூத ஸ்தலங்களுள் நீர் ஸ்தலமாக விளங்குவது திருச்சிக்கு அருகே உள்ள திருவானைக்காவல். இங்கு சிவபெருமான் வெண்ணாவல் மரத்தடியில் சிவலிங்கமாக அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது நாவல் மரத்தின் இலைகள் காய்ந்து சருகுகளாக அவர் மீது விழுகிறது. இதை கண்ட சிலந்தி ஒன்று பதறிப்போகிறது. சிவபெருமான் மேல் சருகுகள் விழுவதா என்று எண்ணிய அந்த சிலந்தி அதை தடுப்பதற்கு முயற்சி செய்தது. சிவபெருமானின் தலைக்கு மேல் தன் எச்சிலால் பந்தல் போல வலை பின்னி காய்ந்த இலைகள் அவர் மேல் விழாமல் தடுத்தது. அங்கு யானை ஒன்று தினந்தோறும் காவிரி நீரை தன் துதிக்கையில் சுமந்து வந்து இறைவனை நீராட்டி வழிபடுவது வழக்கம். அங்கு வந்த அந்த யானை சிலந்தி வலையை கண்டதும் வெகுண்டு போய் அந்த சிலந்தி வலையை அறுத்து எறிந்தது. ஆனால் சிலந்தியோ மீண்டும் மீண்டும் வலையை அமைக்கிறது. யானையோ மீண்டும் மீண்டும் அந்த சிலந்தி வலையை அறுத்து எறிகிறது. இப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறது சில நாட்களாக. அதன் பிறகு ஒரு நாள் நீரால் யானை வழிபட வரும்பொழுது அதன் துதிக்கைக்குள் புகுந்து யானையை கடிக்கிறது அந்த சிலந்தி. யானையோ வலி தாங்க முடியாமல் துதிக்கையை தரையில் வேகமாக அடிக்கிறது. சிலந்தியும் இறந்து விடுகிறது. வலி பொறுக்க முடியாமல் அந்த யானையும் இறந்து விடுகிறது. இருவரையும் ஆட்கொள்கிறார் ஈசன். இறைவன் அருளால் அந்த சிலந்தி மறுபிறவியில் சோழ மன்னராகிய சுபதேவருக்கும் கமலாவதிக்கும் மகனாக தோன்றியது. அந்த மகன்தான் கோச்செங்கட் சோழன். இந்த மன்னன் தன் முற்பிறவியில் நினைவால் யானைகள் புக முடியாத, யானைகள் தீங்கு செய்ய முடியாத மாடக் கோவில்களை கட்ட முடிவு செய்தான். யானை ஏற முடியாத கட்டுமலை போன்ற அமைப்புடைய உயரமான மாடக் கோவில்களை தமிழகத்தில் அமைத்தான். இந்த திருப்பணி யானை ஏறா திருப்பணி என்று பெயர் பெற்றது. இந்த கோச்செங்கட் சோழன் எழுபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட மாட கோவில்களை கட்டியிருக்கிறான். தான் முற்பிறவியில் வழிபட்ட திருவானை கோவில் ஆலயத்தை தான் முதன் முதலாக கட்டினான் என்று சொல்கிறது இந்த ஆலயத்தில் இருக்கும் கல்வெட்டு. அந்த கோச்செங்கட் சோழன் கட்டிய மாட கோவில்களில் ஒன்றுதான் இன்றைய காணொலியில் நாம் பார்த்து கொண்டிருக்கும் பனமங்கலத்தில் அமைந்திருக்கும் வாரணபுரீஸ்வரர் திருக்கோவில்.
இங்குள்ள இறைவன் வாரணபுரீஸ்வரர், இறைவி வடிவாம்பிகை. அன்னையின் மற்றொரு பெயர் வடிவுடையம்மன். கீழ்திசை நோக்கி அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் இறைவனை தரிசிப்பதற்கு பன்னிரண்டு படிகள் ஏறி வலதுபுறம் திரும்ப வேண்டும். அங்கு மகா மண்டபம். அடுத்தது கருவறையில் கிழக்கு நோக்கி வாரணபுரீஸ்வரர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். சுயம்புலிங்கமான இந்த மூலவர் திருமேனி மூணரை அடி அளவு ஆவுடையாரின் மேல் பகுதியில் பக்தர்கள் வழிபடும் வகையிலும் ஆவுடையாருக்கு கீழே, அதாவது பூமிக்கு அடியில் பதிமூன்று அடி நீளம் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சுமார் பத்தொன்பதரை அடி உயர இறைவனின் இந்த திருமேனி ஒளிபடாதது, அதாவது சுயம்புலிங்கம். ருத்ராட்சத்தின் மேற்பரப்பு மேடும் பள்ளமாய் இருப்பது போலவே இந்த சிவலிங்கத்தின் மேனி முழுவதும் அந்த அமைப்பு காணப்படுகிறது. சித்திரை முதல் நாள் ஆண்டு பிறப்பு இறைவனுக்கு இங்கு மிகவும் விசேஷமான நாளாகும். அன்று காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை இறைவனுக்கு மகா அபிஷேகம் நடைபெறுகிறது. அரிசி மாவு, திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி என்று இருபத்தி ஓரு வகை அபிஷேகங்கள் அன்று இங்கு நடைபெறுகிறது. இந்த அபிஷேக நிகழ்வில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு கடன் நிவர்த்தியாகும் என்பதும் தொழிலில் அபிவிருத்தி உண்டாகும் என்பதும் நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் கற்பூர தீபம் ஏற்றுவது கிடையாது. விளக்கு தீபாராதனை மட்டுமே தான் நடைபெறும். இங்கு சிவராத்திரி வெகு சிறப்பாக நடைபெறும். ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகமும் நடைபெறும். மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, மாத சிவராத்திரிகளில் இறைவனுக்கும் இறைவிக்கும் சிறப்பு ஆராதனைகள் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தின் இறைவனின் தேவ கோட்டத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோரின் திருமேனிகள் அமைந்திருக்கிறது. பிரகாரத்தின் மேற்கில் கணபதி, வள்ளி தெய்வானை சமேத பாலசுப்பிரமணியர், வடக்கில் சண்டிகேஸ்வரர், வடகிழக்கில் நவகிரக நாயகர்கள், கிழக்கில் கால பைரவர் என்று தனித்தனி சன்னதிகளும் இங்கு அமைந்துள்ளது. இறைவனின் சன்னதிக்கு இடதுபுறம் அன்னை வடிவுடையம்மனின் தனி சன்னதி அமைந்திருக்கிறது. கருவறைக்குள் நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறாள் அன்னை. அன்னைக்கு இங்கு நான்கு திருக்கரங்கள். மேல் இரு கரங்கள் தாமரை மலரை தாங்கி நிற்க, கீழ் இரு கரங்கள் அபய வரத முத்திரை காட்டுகிறது. நவராத்திரியின் பொழுது தினமும் அன்னையை விதவிதமாக அலங்கரிக்கிறார்கள் இந்த ஆலயத்தில். அப்பொழுது இங்கு வந்து அன்னையை தரிசிப்பது கண்கொள்ளா காட்சி. மேலும் ஆடி மற்றும் தை மாத அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை அன்னைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுகிறது. ஆடிப்பூரம் அன்று அன்னையை வளையல்களால் அலங்கரிக்கிறார்கள். அதன் பிறகு அந்த வளையல்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகிறார்கள். அன்றைய தினம் முளை கட்டிய பாசிப்பயிரை அம்மன் மடியில் கட்டி பிறகு அதை பிள்ளை பேறு வேண்டுபவர்களுக்கும் திருமணம் கைகூட வரம் கேட்டு வரும் பெண்களுக்கும் பிரசாதமாக தரப்படுகிறது. பங்குனி உத்திரம் அன்று பால் காவடி, அலகு காவடி சுமந்து வரும் பக்தர்கள் அக்னி பிரவேசம் செய்து முருகனை வேண்டுகிறார்கள் இங்கு. மறுநாள் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் வீதி உலா வருகிறார். அதே போல இங்குள்ள கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் ஹோமம் மற்றும் ஆராதனைகள் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு எதிரிகள் பயம் விலகுவதாக சொல்கிறார்கள்.
இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் வில்வமரம். இங்கு மணிவிழா, சதாபிஷேகம் ஆகியவை செய்யப்படுகிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த ஆலயத்தில் தினசரி இரண்டு கால பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆலயம் தினமும் காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். இந்த ஆலயத்தில் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் இறைவனுக்கு பித்ருதோஷ நிவர்த்தி ஆராதனை நடைபெறுகிறது. ஜாதகத்தில் பித்ருதோஷம் உள்ளவர்கள் நீராடிவிட்டு ஈர உடையுடன் இந்த பூஜையில் கலந்து கொள்வதுடன் இறைவனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு ஈர உடையை தானம் செய்துவிட்டு புது உடை அணிந்து கொள்ள அவர்கள் தோஷம் அனைத்தும் விலகிவிடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இந்த பூஜையில் கலந்து கொண்டு அர்ச்சனை செய்பவர்கள் தட்டில் பூ, பழம், தேங்காய், திரிநூல், எண்ணெய், பச்சரிசி, வெல்லம், கருப்பு எள் ஆகியவற்றை வைக்க வேண்டியது அவசியம். பித்ருதோஷ பூஜை செய்தவர்கள் வீடு திரும்பியதும் வாசலில் நிற்க வைத்து ஆரத்தி எடுக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சமயபுரம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பத்தாவது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது பனமங்கலம். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சமயபுரம் செல்லும் அனைத்து பேருந்துகளும் பனையபுரம் நின்றுதான் செல்லும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.